بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வியினுடைய பதில் பற்றி தான் இன்னத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். This video sponsored by Buymote shopping app. இந்த Buymote app one of the grocery purchase app. நமக்கு தேவையான க்ராசரிஸ் எல்லாம் ஆஃபரில் கிடைக்கும். நாம் அதில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கேஷ்பேக் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் போட்டது என்னமோ 5-6 வீடியோ தான். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லலைன்னு ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் வேலை காரணமாக முன் சுன்னத்தை மட்டும் தொழுதுட்டு அப்புறமா ஃபர்ல தொழுதுக்கலாமான்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்வியினுடைய பதிலை இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான பதிலை ஆதாரத்தோட பதிவிட முயற்சி செய்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாமிய கடமைகளில் தலையாய கடமை தொழுகை தான். தொழுகையினுடைய வகைகள் சுன்னத்து, ஃபர்லு, வாஜிபு, நஃபீல்னு பலதரப்பட்ட தொழுகைகள் இருக்குது. இதில் ரொம்பவும் முக்கியமானது ஃபர்லான தொழுகை தான். இறைவன் நம்மீது ஐவேள தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான். அந்த தொழுகையை தொழுவது ஒவ்வொரு முஃமின்களின் மீதும் கட்டாய கடமையாகும். தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமைன்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அப்போது அல்லாஹ் இந்த ஃபர்ல தொழுகையை தொழுகலைன்னா ஏன் தொழுகலைன்னு கட்டாயமாக கேள்வி கேட்பான். அதே சுன்னத்தோ வாஜிபோ நஃபீலோ நாம் தொழுகலைன்னா ஏன்னு கேள்வி கேட்க மாட்டான். ஏன்னா அது எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் மாதிரி தான். அப்போ நம்ம இந்த சுன்னத்தான தொழுகையெல்லாம் தொழுக வேலாமான்னு கேட்டால், சாதாரணமாகவே மனுஷங்கிறவங்கெல்லாம் தவறு செய்யக்கூடியவங்க தான். நாம் தொழக்கூடிய தொழுகை எல்லாமே சரியாக 100% கரெக்டாக தான் தொழுகிறோன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுமா? அது முடியாது. ஏதோ ஒரு சில குறைகளை இருக்கத்தான் செய்யுது. அந்த குறைகளை அப்படியே விட்டுட்டோன்னா முழுமை பெறாத தொழுகையாக தான் இருக்கும். அதனால் நம்ம இறைவன் குறையான தொழுகையை பற்றி கேள்வி கேட்பான். அந்த குறைகளை ஈடுகட்டும் விதமாக தான் எக்ஸ்ட்ராவாக சுன்னத்தான தொழுகைகளை நாம் தொழுகிறோம். ஃபர்ல தொழுகையினுடைய குறைகளை இறைவன் சுன்னத் இன்னும் மற்ற தொழுகைகளை வச்சு நிவர்த்தி செஞ்சுப்பான். அதனால சுன்னத் இன்னும் மற்ற தொழுகைகளை தொழுதே ஆகணும். இப்போது சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு பதிலை பார்த்துடலாம். அவர் கேட்ட கேள்வி, சுன்னத் முன்னாடி தொழுதுட்டு ஃபர்ல பிற்படுத்தலாமா, அதாவது வேலை காரணமாக அப்புறமா ஃபர்ல தொழுதுக்கலாமான்னு கேள்வி கேட்டார். 2 காரணங்களால் தொழுகையை தாமதப்படுத்தலாம். அது என்னன்னா, மறதியினாலோ தூக்கத்தினாலோ தொழுகையை தாமதப்படுத்தலாம். அதுவே எனக்கு வேலை இருக்கு அதனால அப்புறமா தொழுதுக்கலாமான்னா இது கூடாது. வேலையை விட நமக்கு தொழுகை தான் முக்கியம். இறைவன் சொன்ன விஷயங்களை நாம் சரியாக செஞ்சாலே நமக்கு தேவையானதை இறைவன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால வியாபாரங்களை விட தொழுகை தான் முக்கியம்.
இப்போ அவசரமான நிலையில முன் சுன்னத்தை தொழுதுட்டு அப்புறமா ஃபர்ல தொழுதுக்கலாமான்னு பார்த்தா, முதல்ல கடமையான தொழுகையை தொழுததுக்கு அப்புறம் கூட சுன்னத் நஃபில்களை தொழுதுக்கலாம். முதல்ல நம்மிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா கடமையான தொழுகையை பற்றி தான். அதனால அவசரமான காலநிலையில ஃபர்ல முற்படுத்தி சுன்னத் நஃபில்களை பிற்படுத்தலாம். இந்த விஷயத்தை எப்பயுமே நடைமுறைப்படுத்தக்கூடாது. அவசரமான சூழ்நிலையில மட்டும் இந்த மாதிரி நடந்துட்டு மற்ற நேரங்களில் தொழுகையினுடைய முன் சுன்னத்தை தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஃபர்ல தொழுகக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவில் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வேற என்ன கேள்விக்கு பதில் சொல்லலான்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.